வந்து என் பையன் நூடுல்ஸ் வேணும்னு கேட்டான். அதனால் வந்து ஹெல்த்தியான நூடுல்ஸ் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கோதுமை மாவு வந்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி உப்பு போட்டு அதை விட கொஞ்சம் தலை தலைன்னு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி ஷேப்பில் வந்து உருட்டி வச்சு 4 துண்டாக உருட்டி வச்சுருக்கேன். இப்போது நம்ம எப்பவுமே முறுக்கு ஓம்படிலாம் புரியாது, முறுக்கு குழலில் இந்த பெரிய அச்சு போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கலாம்.
அப்புறம்
இதை வந்து போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து கடாயில் வந்து தண்ணி ஊற்றியாச்சு. இதில் வந்து உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி மாவு பிசையும் போது வந்து உப்பு போட்டுறதால உப்பு இதில் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம், ஒட்டாத வர்றதுக்காக. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்கும் போது வந்து நம்ம போட்டு வச்சுருக்க கோதுமை மாவு வந்து இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம்.
அப்பா, இந்த ஜூஸ் குடிக்கலாமா? இது குடிக்கலாமா?
இதை வந்து ஒரு 5 நிமிஷம் இது நல்லா வேகட்டும். வெந்ததும் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து 5 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. பாருங்க, இது நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வந்து நம்ம பச்சை தண்ணியில் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கொல கொலன்னு ஆகாத அழுக்கழுக்க அப்படியே இருக்கும் அந்த நூடுல்ஸ். இந்த மாதிரி இந்த ஜல்லி கரண்டி பெருசாக இருக்குல்ல, இது மாதிரி வச்சு இதை எடுத்து வந்து நம்ம பச்சை தண்ணியில் போட்டுக்கலாம். இது வந்து பச்சை தண்ணியில் போட்டாச்சு. இதே மாதிரி நம்ம எடுத்து வச்ச இங்கே மாவு எல்லாத்தையும் தண்ணியில் புழிஞ்சு வேக வச்சு எடுத்து பச்சை தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். நூடுல்ஸ் எல்லாத்தையும் வந்து வேக வச்சு பச்சை தண்ணியில் அலசி வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு தாளிச்சுக்கலாம். கடாய் வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம இதில் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து வதக்கிக்கலாம் நல்லா. ரொம்ப நல்லா நம்ம எல்லாத்துக்கும் வதக்குற மாதிரி ரொம்ப வதங்கலாம் தேவையில்லை, திட்டமாக வதங்கினாலே போதும். நம்ம ஹோட்டல்லாம் நூடுல்ஸ் சாப்பிடும்போது வந்து எல்லாமே வந்து ஆஃப் பாயில் ஆன மாதிரி தான் இருக்கும். அதை வந்து லைட்டாக தான் வதக்குவாங்க. ஃபஸ்ட்டு நூடுல்ஸை வேக வச்சுட்டு இதெல்லாம் லைட்டாக வதக்கிட்டு அதில் வந்து பெப்பரு, காரத்துக்கு கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் போட்டு அதில் வந்து நூடுல்ஸ் போட்டு கலருவாங்க. அதே மாதிரி நம்ம இப்போ செய்ய போகிறோம். வெங்காயம் பாருங்கள் லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கோஸ் கட் பண்ணியிருக்கேன், கேரட்டு, பீன்ஸ் இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். இன்னும் நமக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். குடமிளகா ஆட் பண்ணலாம். இப்போ இது நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா எந்த காய்கறி நம்ம செய்யும் போதும் வந்து உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அப்புறம் கலர்னா சீக்கிரம் வதங்கிடும் நம்ம காய்கறிலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, 2 நிமிஷம் கழித்து கலரி விட்டுக்கலாம். இதை வந்து வதக்கிக்கலாம். நம்ம வந்து கடையில் நான் நூடுல்ஸ், மேகி நூடுல்ஸ்லாம் வாங்கி சாப்பிடும்போது வந்து அது ஹெல்த்தியும் கிடையாது. அது வந்து மைதா மாவுலேயும் செய்வாங்க. அது வந்து குழந்தைங்களுக்கு ஹெல்த்தி கிடையாது. இந்த மாதிரி நம்ம வீட்டிலே நம்ம கோதுமை மாவை வச்சு நம்ம வீட்டில் கழுவி காய வச்சு அரைச்ச கோதுமை மாவை வச்சு செய்யும்போது வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதை விட இதோட டேஸ்ட் வந்து கூடுதலாக சூப்பராகவும் இருக்கும். இந்த நூடுல்ஸில் வந்து நம்ம ஃப்ளேவர்ஸும் ஆட் பண்ணலாம். ஹெல்த்துக்காக வல்லாரைக்கீரை அந்த மாதிரி கீரை வகைகளும் ஆட் பண்ணலாம். நம்ம மாவு பிசையும் போது வந்து அதில் புதினாவை அரைச்சி ஊற்றலாம். அதுக்கப்புறம் இப்போ வல்லாரைக்கீரை அதெல்லாம் அரைச்சி ஊற்றி கோதுமை மாவு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம நூடுல்ஸ் இப்போ செஞ்ச மாதிரியே தண்ணியில் புழிஞ்சு செஞ்சால் அதுவும் சூப்பராக இருக்கும். ஃப்ளேவர்ஸாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் இன்னும் கூடுதலாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு வந்து கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். காய் வந்து ரொம்ப வதங்கினா பாதி அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க நூடுல்ஸை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த பாருங்க, நம்ம கடையில் வாங்குற நூடுல்ஸ் மாதிரி பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கு நூடுல்ஸ் மாதிரி. இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளோட நூடுல்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியான நூடுல்ஸ் ரெடி.